யோ பிரம்மாணம் விததாதி பூர்வம் யோ வை வேதாம்ச்ச பிரஹிணோதி தஸ்மை தம்ஹதேவம் ஆத்மபுத்தி பிரகாசம் முமுக்ஷுர்வை சரணமகம் பிரபத்யே. இந்த சம்சாரத்தில் வாழக்கூடிய நமக்கெல்லாம் எது சரி எது தவறு, நமக்கு நல்லது எது கெட்டது எது என்பதை சரியாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு நூல்தான் வேதங்கள் என்று கொண்டாடப்படுகின்றன. இந்த வேதங்கள் பகவானுடைய ஆசையாக அவருடைய ஆணையாகவே திகழ்கின்றன. அதில் சொன்னபடிக்கு நாம் நடந்தோம் என்றால் நமக்கு புண்ணியம் கிடைக்கும், நல்ல கதிகள் கிடைக்கும், ஏன் வைகுந்தத்தையே கூட அடையலாம். வேதத்தில் சொன்னதற்கு மாறாக ஒருவன் நடந்தான் என்றால் அது பாபத்தை சம்பாதித்து கொடுக்கும். அதன் மூலம் நரகம் முதலான துன்பங்களை அனுபவிக்க வேண்டும். ஆகவே வேதம்தான் இந்த உலகத்தினுடைய இயக்கத்துக்கே அடிப்படையான நூலாக கருதப்படுகிறது. பகவான் தன்னுடைய உந்தி தாமரை நாபி கமலத்தில் முதல் முதலில் பிரம்மாவை படைக்கிறாரே, இந்த உலகத்தை படைத்துவிட்டு பாற்கடலில் வந்து சயனித்து கொண்டு தன்னுடைய உந்தித் தாமரையிலே நான்முகக் கடவுளை பகவான் படைக்கிறார். அவருக்கு முதல் முதலில் வேதங்களையெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறார். அந்த வேதத்தை கொண்டுதான் பிரம்மா மேலே சிருஷ்டி தொழிலை செய்கிறார் என்று புராணங்கள் சொல்லுகின்றன. அப்ப வேதம் எவ்வளவு முக்கியமானது என்று தெரிகிறது. அந்த வேதத்துக்கே ஒரு முறை ஆபத்து ஏற்பட்டதாம். அந்த வேதத்துக்கே ஒரு கலங்கம் ஏற்பட்டது. அதை பகவான் போக்கி கொடுத்தார், வேதங்களையே ரட்சித்து கொடுத்தார். அந்த கதையோடு தொடர்புபட்ட ஒரு திவ்யதேசத்தைத்தான் நாம் தற்போது வந்து அடைந்திருக்கிறோம். சோழ நாட்டு திருத்தலங்களை ஒவ்வொன்றாக தரிசித்து கொண்டு வருகிறோம். அதில் தற்போது 26வது திவ்யதேசத்தை வந்து அடைந்துள்ளோம். இந்த ஊருக்கு திரு இந்தளூர் என்று பெயர் சொல்லப்படுகிறது. இது இருப்பதோ மாயவரம் என்று சொல்லுகிறோமே, மயிலாடுதுறை என்கிற நகரம், அந்த நகரத்துக்கு உள்ளேயே இருக்கிறது. திவ்யதேசத்துக்கு பெயர் திரு இந்தளூர் என்று. ஆனால் இந்த மொத்த பகுதி, இந்தளூர் என்பது ஒரு சின்ன இடம், திவ்யதேசம் நகரம், இந்த மொத்த நிலப்பரப்பு பகுதிக்கு சுகந்தவனம் என்றுதான் புராணங்களிலே பெயர் சொல்லப்படுகிறது.
சுகந்தம் என்றால் நல்ல நறுமணம் என்று பொருள். வனம் என்றால் காடு என்று பொருள். இங்கிருக்கக்கூடிய காடு முழுவதுமே நல்ல நறுமணத்தோடு இருக்குமாம். அதனால சுகந்த வனம் என்று இந்த பகுதி புராணங்களிலே குறிப்பிடப்படுகிறது. அந்த சுகந்த வனத்திலே பகவான் சயன திருக்கோலத்தில் மிக அழகான வடிவத்திலே காட்சி அளிக்கிறார். அந்த திவ்யதேசம்தான் திரு இந்தளூர் என்று வழங்கப்படுகிறது. இந்த ஊருக்கும் வேதங்களுக்கும் என்ன தொடர்பு? வேதங்களை பகவான் இந்த இடத்திலா ரட்சித்து கொடுத்தார் என்றால் அது மிக அழகான செய்தி. ஒரு முறை பிரம்மாவிடத்திலிருந்து வேதங்களை மது கைட்டபன் என்கிற ரெண்டு அசுரர்கள் திருடிக்கொண்டு பறித்து கொண்டு போனார்கள். அவர்களிடத்திலிருந்து பகவானே வந்து அவதரித்து அந்த ரெண்டு பேரையும் அழித்து வேதத்தை மீட்டு பிரம்மாவினிடத்திலே கொடுத்து விட்டார். ஆனால் அதில் ஒரு சிக்கல் ஏற்பட்டது. அந்த அசுரர்கள் கையில் வேதம் போனபடியாலே அதில் இருந்த உயர்வு, அதில் இருந்த நறுமணமெல்லாம் விலகி போய் அதில் ஒரு அழுக்கு கலங்கம் ஒட்டி கொண்டதாம். ஒரு நல்ல பொருள் இருக்குன்னு வச்சுங்கோ, அந்த நல்ல பொருளை ஒரு நல்ல பாத்திரத்திலிட்டு வைத்தோம் என்றால் அதனுடைய உயர்வு பாதுகாக்கப்படுகிறது. அந்த உயர்ந்த பொருளை நாம் ஒரு சேற்றிலோ அல்லது ஒரு அழுக்கான இடத்திலோ வைத்து விட்டோம் என்றால் அப்ப அதனுடைய தூய்மை போய்விடும் அல்லவா? அதை போல் அசுரர்கள் வேதத்தை திருடி கொண்டு போனபடியாலே வேதத்துக்கு ஒரு குறை ஏற்பட்டது. வேதத்துக்கு குறை என்றால் பொருளில் எந்த குறையும் கிடையாது. வேதம் என்கிற நூலுக்கு ஒரு சின்ன கலங்கம், அழுக்கு இருந்தது. அதை போக்கி கொடுக்க வேண்டும் என்று பிரம்மா பகவானிடத்திலே பிரார்த்திக்கிறார். அப்போது பகவான் இந்த இடம் சுகந்தவனம்னு பெயர் சொல்லப்படுகிறது. இந்த நறுமணம் மிக்க வனம் எப்படி நறுமணமுடையதாக ஆயிற்று? பகவான் இந்த இடத்திலே வந்து தன்னுடைய திருமேனியில் இருக்கக்கூடிய நறுமணம் அனைத்தையும் வேதத்துக்கு ஊட்டினாராம். அப்ப வேதத்தினுடைய அழுக்கு நீங்கி மறுபடியும் நல்ல நறுமணத்தோடு உயர்ந்த நூலாக வேதம் மாறிவிட்டது. தன்னுடைய திருமேனியினுடைய சுகந்தம் வேதம் சொல்லும் பொழுது சர்வகந்தஹா சர்வரசஹா சர்வமிதம் அபியாத்தஹா என்று உபனிஷத்து சொல்லுகிறது. பகவானுடைய திருமேனியில் எல்லா நறுமணங்களும் இருக்குமாம். அவருடைய திருமேனியில் எல்லா நற்சுவைகளும் இருக்குமாம். அப்ப அந்த திருமேனியுடைய மணத்தை பகவான் பரவ விட்டார். அது இந்த காடு முழுவதும் பரவிவிட்டது. வேதங்களுக்கும் அந்த நறுமணம் ஒட்டி கொண்டது. அதனால் தான் இந்த இடத்திலே பகவான் வேதத்தை ரட்சித்து கொடுத்தார், அதனுடைய அழுக்கை போக்கிக் கொடுத்தார் என்று ஸ்தல புராணம் சொல்லுகிறது. அதனால் தான் இந்த காட்டுக்கே சுகந்தவனம் என்று பெயர். பகவானுடைய திருமேனியினுடைய சுகந்தம் நல்ல நறுமணமானது எல்லா திசைகளிலும் பரவிற்று. இன்னைக்கு சேவிக்கலாமே, பகவானை தரிசிக்கப் போகிறோம். சில இடங்களில் பாக்கியம் இருந்தால் பகவானுடைய வஸ்திரத்தை வாங்கி பார்க்கலாம். அர்ச்சக சுவாமியிடத்திலோ கைங்கரியவர்களிடத்திலோ பிரார்த்தித்தோம் என்றால் பகவான் முன்னாடி அணிந்து கொண்ட ஒரு வஸ்திரத்தை வாங்கி முகர்ந்து பாருங்கள். அவருடைய திருமேனியிலிருந்த குங்குமப்பூ, சந்தனம், பச்சைக்கல்பூரம் என்னென்ன சாத்தி கொண்டிருப்பாரோ அதெல்லாம் அந்த வஸ்திரத்துல ஒட்டி கொண்டு நல்ல நறுமணத்தோடு இருக்கும். திருமேனியுடைய நறுமணம் அந்த வஸ்திரத்தில் ஒட்டி கொண்டிருக்கும். என்ன ஆச்சரியம்னால் அந்த வஸ்திரத்தை ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை அலசி கழுவினாலும் கூட பகவானுடைய திருமேனியின் நறுமணம் அதை விட்டு போகவே போகாது. அப்பேற்பட்ட நறுமணத்தை இந்த காட்டிலே பரவ விட்டார். அதனால காட்டுக்கு சுகந்தவனம் என்று பெயர் ஏற்பட்டது. பகவானுக்கு சுகந்தவனநாதன் என்று பெயர். சுகந்தவனத்துக்கே தலைவனாக இருக்கிறபடியாலே சுகந்தவனநாதன் என்று சம்ஸ்கிருதத்திலே பெயர். தமிழிலே பரிமள ரங்கநாதன் என்கிற பெயரோடு பகவான் காட்சி அளிக்கிறார். பரிமளம்னு சொன்னாலே நல்ல நறுமணம் என்று பொருள். அந்த பரிமளத்தை எங்கும் வீச வைத்தவரான ரங்கநாத பெருமாள் திருவரங்கத்தில் எப்படி சயன திருக்கோலத்தில் இருக்கிறாரோ அதை போல் இந்த திரு இந்தளூரிலும் சயனித்து கொண்டு காட்சி அளிக்கிறார். அதனால பரிமள ரங்கநாதன் என்று பகவானுக்கு பெயர். காவிரி கரையில் பல ரங்கநாதர்கள் உண்டு, கீழே பார்த்திருக்கோம். மைசூருக்கு அருகிலே ஸ்ரீரங்கப்பட்டணம் என்கிற இடத்திலும் ரங்கநாத பெருமான் இருக்கிறார். அதற்கு அடுத்தது சிவன சமுத்திரம் என்கிற இடத்திலே மத்தியம ரங்கம்னு கொண்டாடப்படுகிறது. அங்கு ஒரு ரங்கநாதன் இருக்கிறார். திருவரங்கம் அங்கும் ஒரு ரங்கநாதன் இருக்கிறார். அங்கிருந்து அப்பால ரங்கன் கீழே சேவித்தோமே, அப்பக்குடத்தான் என்கிற திவ்யதேசம் கோவிலடி சேவித்தோமே, அங்கு அப்பால ரங்கனாக காட்சி அளிக்கிறார். இது ஐந்தாவது ரங்கம். இந்த இடத்திலே பரிமள ரங்கநாதன் என்கிற பெயரோடு பகவான் இருக்கிறார். இவர் வந்ததற்கு காரணம் ஒன்று, தன்னுடைய திருமேனியினுடைய நறுமணத்தை வேதத்துக்கு ஊட்டி அதன் இழந்த பெருமையை திரும்ப கொடுப்பதற்காக. மற்றொரு புராணமும் இந்த ஊருக்கு சொல்லப்படுகிறது. இந்தளூர், திரு இந்தளூர் என்று பெயர் வழங்கப்படுகிறதே. இந்த பெயர் எப்படி வந்ததென்றால், இந்து என்று சொன்னால் சந்திரன் என்று பொருள். சந்திரனுக்கு ஒரு முறை ஒரு சாபம் ஏற்பட்டது, ஒரு வியாதி ஏற்பட்டது. அதனால் அவனுடைய செல்வம், அவனுடைய பெருமை அனைத்தையும் இழந்திருந்தார். அப்போது இந்த ஊருக்கு வந்து இங்கிருக்கக்கூடிய இந்து புஷ்கரணி, சந்திரனுடைய பெயராலேயே புஷ்கரணி வழங்கப்படுகிறது. அந்த புஷ்கரணியிலே நீராடி இந்த பெருமானை குறித்து தவம் செய்து பிரார்த்தித்து கொண்டாராம். இந்த பெருமான் அவருடைய சாபத்தை போக்கிக் கொடுத்தார். அதனாலே அவருடைய பெயராலே இந்துவுக்கு சாபம் நீங்கிய ஊரானபடியாலே இந்தளூர் என்றே இந்த ஊர் வழங்கப்படுகிறது. அப்ப ரெண்டு சரித்திரங்கள், ஒன்று வேதத்துக்கு நறுமணத்தை ஊட்டினார், மற்றொன்று சந்திரனுக்கு அவனுடைய வியாதி தோஷத்தை சாபத்தை போக்கிக் கொடுத்தார். இந்த பெருமைகளோடு தான் இந்த ஊரில் பரிமள ரங்கநாதன் பெருமான் சயனித்துக் கொண்டிருக்கிறார். அவரை சேவிப்பதற்காகத்தான் வந்திருக்கிறோம். மிக அழகான கோவில். உள்ளே நுழைந்து துவஜஸ்தம்பத்தை தாண்டி நேர கர்ப்ப கிரகத்துக்கு போனோம் என்னால் பெரிய ஆச்சரியம். பல கோவில்களில் பகவான் சயனித்துக் கொண்டிருக்கும் போது அவர் கர்ப்ப கிரகத்தினுடைய வாசல் மட்டும் சின்னதா இருக்கும். பெருமான் நீளமான வடிவத்தோடு படுத்து கொண்டிருப்பார். ஆனா நாம தொலைவிலிருந்து சேவிக்க போனோம் என்றால் அவருடைய நாபி, அவருடைய வயிறு மட்டும்தான் சேவையாகும். திருவடியும் சேவையாகாது, திருமுடியும் சேவையாகாது. பல ஸ்ரீரங்கத்திலையும் அப்படித்தான், பல திவ்ய தேசங்களிலும் அப்படித்தான். ஆனா இந்த ஊரில் மட்டும் என்ன வசதி என்றால், பகவான் எவ்வளவு பெருசா சயனித்துக் கொண்டிருக்கிறாரோ அவ்வளவு பெருசுக்கு கர்ப்ப கிரகத்தினுடைய வாசல் இருக்கிறது. அப்ப தொலைவிலிருந்து சேவித்தால் கூட பெருமானை ஆனந்தமாக சேவித்து கொண்டு செல்லலாம். அந்த கர்ப்ப கிரகத்து வாசலுக்கு சென்றோம் என்றால் பகவான் இந்த இடத்தில் ஒரு தனித்தன்மையோடு சயனித்துக் கொண்டிருக்கிறார். பொதுவா சயனம் என்று பார்த்தால் பல விதங்களை பார்த்திருக்கிறோம். புஜங்க சயனம், ஆதிசேஷன் பேரிலே சயனித்திருப்பது. அர்த்த சயனம், திருக்குடந்தை ஆராவமுதன் பாதி எழுந்திருந்து பாதி படுத்து கொண்டிருக்கிற நிலையில் இருக்காரே திருமழிசை ஆழ்வாருக்காக, அது ஒரு விதமான சயனம். இப்பதான் சேவிச்சோம் சிறுபுலியூர் பால சயனம், சின்ன சயன திருக்கோலத்தில் பகவான் சேவை சாதிக்கிறார். இதை போல பலவிதம் அனந்த சயனம், பத்மநாப பெருமாள் அனந்த சயனாக காட்சி அளிக்கிறார். இந்த ஊரிலே ஒரு விசேஷம் வீர சயனம் என்று இங்கிருக்கக்கூடிய சயனத்துக்கு பெயர் சொல்லப்படுகிறது. சயனத்துல என்ன வீரம்? தூங்கும் போது கூட வீரனா இருக்க முடியும். பகவான் அப்படித்தான் இருக்கிறானா. ஆண்டாள் பாடினாலே ரெண்டாவது பாசுரம் திருப்பாவை, பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன். நன்னா பகவான் தூங்கிக் கொண்டிருக்கிறார். ஆனா பரமன், அவருக்கு மீதூர்ந்து ஒரு தெய்வமே கிடையாது, அவர்தான் மிக உயர்ந்தவர் என்று ஆண்டாள் கொண்டாடுகிறாள். படுத்து கொண்டிருக்கும் போதே ஒருத்தர் பரமனாக இருக்க முடியுமா என்றால் இந்த ஊருக்கு வந்து சேவித்து பார்க்க வேண்டும். ஏன் வீரசயனம் என்று பெயர் என்றால் பகவான் சங்க சக்கரங்களை ஏந்தி கொண்டு சயனித்துக் கொண்டிருக்கிறார். பொதுவாக அதை போல எந்த திவ்யதேசத்திலும் சேவிக்க முடியாது. ஒரு கையை தலைக்கு அணையாக வைத்திருப்பார், இன்னொரு கையை திருவடிகளை நோக்கி நீட்டியிருப்பார். ரெண்டு கைகள் தான் அநேகமான சயன திருக்கோலங்களில் இருக்கும். இந்த ஊரில் மட்டும் விசேஷம், சங்க சக்கரங்களையும் பிடித்து கொண்டு நான்கு தோள்களோடு பகவான் காட்சி அளிக்கிறார். அதனால வீரசயனம் என்று இந்த சயனத்துக்கு பெயர். ஆதிசேஷ படுக்கை, அதற்கு மேல் பகவான் சயனித்திருக்கிறார். நாலு கைகளுக்குள்ளே வலது பக்கம் சேவித்தோம் என்றால் ரெண்டு கைகள், மேல் திருக்கை கீழ்த்திருக்கை, இடது பக்கத்திலே மேல் திருக்கை கீழ்த்திருக்கை. வலது பக்கத்தில் பார்த்தோம் என்றால் மேல் திருக்கையை தன்னுடைய தலைக்கு அருகிலே அணையாக வைத்துக் கொண்டிருக்கிறார். வலது பக்கம் கீழ்த்திருக்கையிலே சக்கராயுதத்தை பிடித்திருக்கிறார். இடது பக்கத்தில் மேல் திருக்கையில் சங்கத்தை பிடித்து கொண்டிருக்கிறார். இடது பக்கம் கீழ்த்திருக்கையாலே தன்னுடைய திருவடிகளை காட்டிக் கொண்டிருக்கிறார். அப்ப சங்க சக்கரங்கள் மாறி இருக்கும். பொதுவா பின் கைகளால் தானே சங்க சக்கரங்களை பிடிச்சுட்டு இருப்பார். இங்க இடது பக்கம் சங்கம் மேல இருக்கும், ஆனா வலது பக்கம் சக்கரம் மட்டும் இறக்கி பகவான் பிடித்து கொண்டிருப்பார். இப்படி ஒரு அழகான வடிவத்தில் நான் உறங்கிக் கொண்டிருந்தாலும் சயனித்துக் கொண்டிருந்தாலும் எனக்கு நிகரான வீரன் கிடையாது, என்னை வெல்வதற்கு ஒருவனும் கிடையாது என்று தன்னுடைய வீரத்தை காட்டிக்கொண்டு பகவான் இந்த இடத்திலே காட்சியளிக்கிறார். அதனால வீரசயனம் என்று பகவானை கொண்டாடுகிறோம். இந்த கர்ப்ப கிரகத்தில் அவர் மட்டும் கிடையாது, அவருடைய தலை பக்கத்தில் 2 பேர் இருக்கிறார்கள், கால் பக்கத்தில் 2 பேர் இருக்கிறார்கள், வயிற்றுக்கருகிலே ஒருத்தர் இருக்கிறார். இன்னும் 5 பேரை பகவான் கூட வைத்திருக்கிறார். தலைக்கருகிலே பார்த்தோம் என்றால் கங்கை, சூரியன் இவர்கள் 2 பேரும் இருக்கிறார்கள். திருவடி பக்கத்தில் சந்திரன், காவிரித்தாய் இவர்கள் 2 பேரும் இருக்கிறார்கள். நாபிக்கு அருகிலே பிரம்மா, அவருடைய உந்தி தாமரையிலிருந்து பிரம்மா தோன்றி அந்த பிரம்மாதான் இந்த ஊரில் பகவானுக்கு அர்ச்சனை செய்கிறாராம். அர்ச்சக சுவாமிகள் பகவானுக்கு அர்ச்சனை பண்ணும் போகும்போது அந்த பிரம்மா கையில் கொடுத்து அவர் பண்ணுவது போல செய்து வைக்கிறார்கள். இந்த ஊரில் பிரம்மாவே வந்து பகவானை வழிபட்டார் என்று சொல்லப்படுகிறது. இப்படி கர்ப்ப கிரகத்தில் பகவான் சயன திருக்கோலம். திருமுடிக்கு எதுக்கு சூரியனும் கங்கையும் இருக்கிறார்கள்? திருவடியிலே சந்திரன் புரியறது. சந்திரன் தன்னுடைய சாபம் இங்கு போக்கப்பட்டபடியாலே திருவடிக்கருகிலே இருக்கிறார். எதற்காக கங்கையும் காவிரியும் இருக்கிறார்கள் என்று நமக்கு சந்தேகம் ஏற்படும். அதுவும் ஒரு சுவையான கதை. இந்த இடத்தில் பகவான் காவிரித்தாய்க்கு ஒரு முக்கியமான அனுகிரகத்தை செய்தார். அந்த கதையை அடுத்த பகுதியிலே பார்ப்போம். தற்போது கர்ப்ப கிரகத்தில் இருக்கும் மூலமூர்த்திகளை சேவித்துக் கொண்டோம். இன்னும் ஒரு கதையும் பார்க்க வேண்டும், உற்சவ மூர்த்திகளையும் சேவிக்க வேண்டும். முக்கியமாக இந்த ஊருக்கும் திருமங்கை ஆழ்வாருக்கும் ரொம்ப நெருக்கமான தொடர்பு, அழகான ஒரு அனுபவம் இருக்கிறது. என்ன என்பதை அடுத்த பகுதியிலே பார்ப்போம்.